இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு ஆனந்தம். நீங்க உதவிகள் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அந்த நல்ல ஒரு சூழ்நிலையை நீங்க பயன்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் நலமா இருக்கோம். இறைவன் அருளால எல்லாரும் எல்லாவித அருளும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை இத்தனை பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது தனித்துவமான ராசி பலன்களை பார்க்கும் பொழுது என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாம் ஆராய்ச்சி செய்யலாம். மறக்காமல் நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இன்றைய தினம் இருபத்தி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை, தமிழில் பிலவ வருடம் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை முதலில் காண்போம். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான், ராசி அதிபதி சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ஏழாம் இடத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இவை சிறந்த கிரக அமைப்புகளாகும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு ஆனந்தமான தினமாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தொழில மிகச் சிறப்பாக இருக்குங்க. தொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் நினைத்தபடி நினைத்ததை விட அதிகமான வருமானங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு மூன்றாம் நபர் தலையீட்டை மட்டும் இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையிலோ உங்களது பர்சனல் வாழ்க்கையிலோ நீங்கள் அனுபவித்துக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையிட்டால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்துறது நல்லதுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு விரும்பிய வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல தினமாக இளைஞர்கள் அமைப்பெறுவீங்க. நீங்க நினைச்ச கம்பெனில நினைச்ச வேலைகளை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிறந்த தினமா கண்டிப்பா மாத்திக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிரிகள் யாருமே இல்லாத ஒரு நிலை ஏற்படுங்க. உங்களுக்கு எதிராக சதி செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்ப காணாம போகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெற இது ஒரு பொன்னான நாளாக அமைப்பெறுங்க. இன்றைய தினம் எதிரிகள் எல்லாம் தூள் தூளாக தகர்த்தெறியக்கூடிய ஒரு ஆற்றலை நீங்கள் பெறப்போறீங்க. இன்றைய தினம் சில முக்கியமான விஐபிகளின் அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்குங்க. சில அரசியல்வாதிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைத்து தருவாங்க. இந்த அதனால உங்களுக்கு நல்ல தேவையான சில சிபாரிசுகள் கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பொழுதுபோக்குகளை விளையாட்டுல நீங்க கவனம் சேர்த்துக்கலாம். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பணிபுரியும் தொழிலில் சில நிலையான தொகை தேவைப்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் கடந்த காலத்துல செஞ்ச செலவினங்கள் காரணமாக உங்களுக்கு சற்று போதுமானதாக இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் கேட்ட இடத்தில் கேட்ட கடன் உதவிகள் உடனடியாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு டென்ஷன்கள், உங்களை பிரச்சனைகள் வந்து உங்களை திசை திருப்பாம பார்த்துக்கோங்க. நீங்க உதவிகள் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அந்த நல்ல ஒரு சூழ்நிலையை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் சுய பரிதாபத்துல நீங்க நேரத்தை வீணடிக்காம வாழ்க்கை பாடங்களை அறிஞ்சுக்கிட்டு நீங்க இன்னைக்கு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல ஒரு வெற்றிகரமான தினமா அமையப்பெறுவீங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் ஆரோக்கியமும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆனாலும் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் நீங்கள் சற்று கவனத்துடன் முன்னெச்சரிக்கையாக ப்ரிவென்ஷன் is better than கியூருங்கிற மாதிரி ஆரம்ப நிலையிலே சரி செஞ்சிருங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான தினமா நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் காதல் வாழ்க்கையில் சிறப்பாக அமைய நீங்கள் சற்று அமைதியாக பொறுமையாக இருப்பது அவசியங்க. அவங்க மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு சில கமெண்ட்களால உணர்ச்சி வசப்பட்டு பேசுவாங்க. அவங்க சொல்ற சில விஷயங்கள் உங்களுக்கு உணர்வுகளை உணர்வுகளை தூண்டக்கூடியதாக அமைகிறதுனால நீங்க உணர்ச்சிகளை இன்றைய தினம் கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உணர்ச்சிகளை மோசமாக்கக்கூடிய வகையில், நிலைமையை மோசமாக்கக்கூடிய வகையில் எதையும் செஞ்சிடாதீங்க. இதனால் உங்களது காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாள் முழுவதுமே உங்களது வீட்டில் நேரத்தை சுத்தமிடுவதில் செலவிட வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியை தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுங்க. எனவே இன்றைய தினம் அவர்களுக்காக நேரம் ஒதுக்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. மூன்றாம் நம்பர் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியது அன்னைக்கு அமையுங்க. இந்த தினம் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கி போடக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால சில உயர் விலை உயர்ந்த பொருட்களை கூட, காஸ்ட்லி திங்ஸை கூட இன்னைக்கு உங்கள் வீட்டுக்காக நீங்க வாங்குவீங்க. அதனால உங்களது குடும்ப உறுப்பினர்கள் சிலர் கோபித்துக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அனைவருக்குமே அந்த பொருள் மூலமா சந்தோஷம்தான். எனவே உங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கான பொருட்சேர்க்கை ஏற்படுத்துவதற்கான ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது எதிர்காலத்தை குறித்து நீங்க சிறப்பாக பிளான் பண்ணுவீங்க. உங்களது எதிர்காலத்தை இனிமையானதா மாத்துறதுக்கான வழிமுறைகளை நீங்க இன்னைக்கு அமைச்சிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த சூழ்நிலையை நீங்க பயன்படுத்தி உங்களது எதிர்காலத்தை மிகவும் ஒரு ஃபியூச்சரை பிரைட்டா மாத்திக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த சூழ்நிலை இப்போ இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க அதை முயற்சி செய்யலாம். கண்டிப்பா உணர்ச்சிகளை மட்டும் கட்டுப்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில நீங்க அமைச்சிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தோட சேர்ந்து நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கக்கூடிய யோசனைகள் உங்களுக்கு இருக்குங்க. அதில் நீங்க கலந்துக்கலாம். ஆனாலும் எந்த விதமான மூன்றாம் நபர் உங்களை உங்களது குடும்பத்து உறுப்பினர்களை பத்தி சில தவறான விஷயங்கள் சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. மூன்றாம் நபர் தலையிட்டாலும் தான் உங்களது குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல தினமா இன்னைக்கு அமையுங்க. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. எதிர்பாராத சில தனவரவுகள் பணவரவுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் புதுவிதமான சில காஸ்ட்லி திங்ஸை நீங்க வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை நீங்க இன்னைக்கு பயன்படுத்திக்கலாம். அதன் மூலமா மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்துல நீங்க கொடுக்க வேண்டிய அனைத்து கடன்களையும் கொடுத்து முடிச்சிருவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் நீங்கள் லிஸ்ட் போட்டு எடுத்து நீங்க ஃபோன் பண்ணி கொஞ்சம் ப்ரெஷர் போட்டீங்கனாலோ அல்லது நேரில் போய் ப்ரெஷர் போட்டீங்கனாலோ கண்டிப்பா உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்துருங்க. அதனால உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். இதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சியிலும் கூடவே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நீங்க தேவையான கடன் உதவிகள் எங்கே கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பார்த்த நல்ல கடன் உதவிகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா மன நிம்மதி ஏற்படும். நிதி சிக்கல் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் குடும்பத்தோட ஏதாவது கல்யாணம் காட்சின்னு நீங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரக்கூடிய சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு இன்னைக்கு பணவரவுகள் தாராளமாக திருப்திகரம் தரக்கூடியதாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நம்ம இது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் எடுத்து மறந்துடாதீங்க. நிறைய வீடியோல நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கை கூடவே மாட்டேங்குது. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, டபுள் பெனிஃபிட்டுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.